என்ன வேலைக்காரி புதுசா தெரியறாளே.
என்ன இவன் முறைச்சு முறைச்சு பாக்குறான்? சரியான இவனா இருப்பான் போல இருக்கு. யோ என்னையா பேச ஒழுவ விட்டுட்டு வெறும் பிரஷ் வச்சு தேய்ச்சிட்டு இருக்க? என்னதாயா உன் பிரச்சனை?
ஐயோ என்னங்க
ஐயோ யோ என்னையா கால விடியா?
இருங்க இருங்க, நான் சொல்றத ஒரே ஒரு தடவை கேளுங்க. எனக்கு அப்ப இருக்கா, ஆத்தா இருக்கு, தங்கச்சி எல்லாம் இருக்காங்க.
ஐயோ
இது வரைக்கும் ஒரு பக்கி கூட உனக்கு என்ன பிரச்சனை கேட்டதே இல்லைங்க. முத முத நீங்க தான் கேக்குறீங்க.
மாட்டிக்கிட்ட. யோ விடியா, எந்திரியா. என்னதாயா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
ஐயோ சத்தம் போட்டு பேசாதீங்க, என்னை தப்பாவும் நினைச்சுக்கிறாதீங்க. ஒரே ஒரு தடவை என் பிரச்சனை என்னன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் செஞ்சது சரியா தப்பான்னு முடிவு பண்ணுங்க. இப்ப நான் உங்க காலை தொட்டனே, என் உடம்பு சுட்டது உங்களுக்கு தெரிஞ்சா இல்லையா? சுட்டுச்சுல்ல?
என்னது உடம்பு சுட்டுச்சா? முதல்ல தள்ளி நிலையா. யோ உன் உடம்பு சுடுறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? விளையாடுறியா?
ஐயோ நீங்க நினைக்கிற மாதிரி நான் தப்பான ஆள் கிடையாதுங்க. இந்த பாருங்க, தாலி ஆல்ரெடி முடிச்செல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இந்த தாலியை மட்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி ஆயிரலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு துணி துவச்சு போடுவேன், காலமிக்கி விடுவேன், சோறாக்கி போடுவேன், முதுகெல்லாம் சொரிஞ்சு விடுவேங்க.
ஐயோ தலை எழுத்து.
எல்லா புழுக்க வேலையும் பாக்குறேங்க. தயவு பண்ணி இந்த தாலி ஏத்துக்குங்க. நீங்க மாட்டேன்னு மட்டும் சொன்னீங்க, இந்த வாலிபம் கண்ணி கழியாம பாலா போயிடும். Please help me, please please help me.
ஆஹா இதான் உன் பிரச்சனையா? அதான் அந்த நீலா மாலாவும் சொன்னாங்களா அந்த வீட்டுக்கு போனா விஷயம் தெரியும்னு. ஏமா நல்லா பெத்து வச்சிருக்கங்கம்மா புள்ளைய.
Please hello, please help me, help me.
முதல்ல இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைமா.
பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம்.
பொறுக்கி.
ஓகேவா?
ஏய்
ஏய், என்ன அந்த சைட் அடிக்க ஏன் மூஞ்சில துப்பிட்டு போறீங்க?
டேய் விட்றா, அதை போய் பெருசா பேசிக்கிட்டு கிடைக்குமா அதெல்லாம்?
யோ கையடியா முதல்ல. நீ சைட் அடிக்கிறதுக்கு ஏன் மேல துப்பிட்டு போறானுங்க. 100 200 இருந்தா முஞ்சி போற மேட்ரு. இதுக்கு போய் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுக்கிட்டு பொண்ணுங்களை முறைச்சு முறைச்சு பாத்து நிக்கிற.
என்ன சொன்ன? என் அலைச்சல் எனக்கு தானே தெரியும், ராஸ்கல்.
போயா மென்ட்லு.
லண்டன்ல இருந்து தமிழ்நாடு வந்தா இதான் ஒரே ப்ராப்ளம், ஓவர் சொட்டிங் ஆகுது. Robo, give me one cigarette.
Yes, boss, yes, boss. Boss, you want this?
One large.
Okay, boss. Take it easy.
என்ன சார் இது, பொம்மையா?
You're stupid.
ஆமா, பிளாட்பாரத்துல எது எடுத்தாலும் 2000 ரூபான்னு வாங்கின பொம்மை. போயா, 1.5 லட்சம் பவுண்ட்ஸ் கொடுத்து லண்டன்ல வாங்கின லேடி ரோபோ தெரியுமா?
பொம்பளையா? குழந்தை குட்டிலாம் பெத்துக்குமா?
ஆமாயா, கூட்டு போய் குடும்பம் நடத்தேன். பொம்பளைன்னு சொன்னாவே குழந்தை பெத்துக்கிறத பத்தி பேச வேண்டியது. ச ச ச ச. அதான் அந்த நாட்டுல ஜனத்தொகை அதிகமாகிட்டே போகுது. சினிமா பாக்குறது, குழந்தை பெத்துக்கிறது, இது ரெண்டு தான் உங்களுக்கு தெரிஞ்ச என்டர்டைன்மெண்ட். ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டியா.
ஐயோ, என்ன பொம்மை நடந்து வருது, கையெல்லாம் தூக்குது.
Yes, servant. Man.
Hi,
Come, come. Come, man. Come.
ஏய் சர்வெண்ட், என்ன பாக்குற? ரோபோ உனக்கு தான் Signal கொடுத்துட்டு இருக்கு.
Nonsense.
வெளியே டாக்ஸில லக்கேஜ்லாம் இருக்கு, எடுத்துட்டு போய் உள்ள வை. miss Robo 2000 எப்படி என்ட்ரி கொடுக்கலாம்?
Come, man.
இப்படிக்கா இல்ல அப்படிக்கா?
This side, this side.
அப்படிக்கா? Well thanks. மண்ணாங்கட்டி ரெட் பிரிக்கோட டேஸ்டே சரியில்லை. சென்ட்ரல் ஏசியே இல்லை, ஒரே ஸ்டஃபியா இருக்குது. ஹேய், என்ன இன்னும் இங்கே நிக்கிற? லேபர் யூனியன் ஏரியா மெம்பரா இருக்கிறியா? சொல்றத செய்ய மாட்டேன். வெளியில போய் லக்கேஜ் எடுத்துட்டு வந்து உள்ள வை மேன். போ மேன்.
No tension.
ஒரு large
Yes, boss. Take it easy.
boss.
Your dance.
Thank you.
No nonsense.
Shit, ஒரு ஆஷ்ட்ரே கூட இந்த வீட்டில் இல்லை. யார் இந்த country figure? Oh, old lady. நீ யாரு? அந்த ரெட் பிரிக்கோட ஒய்ஃப் தானே? ஓ, I am sorry. Red பிரிக்னா உனக்கு புரியாதுல்ல, அது நான் வச்ச பேரு. அதான் உன் ஹஸ்பண்ட் மண்ணாங்கட்டி.
முதல்ல நீ யாருப்பா?
என்ன இவ யாருன்னு கேக்குறேன்? My name is Santhosh. I have come from London. உன்னுடைய ஹஸ்பண்ட் ரெட் பிரிக், அதான் மண்ணாங்கட்டி இல்ல, அவரோட friend. I am a multi millionaire from England. By the way, where is my room and where are the young queens Pooja and Teja? Oh my God, stop stop stop. அறிவு இருக்கா மேன் உனக்கு? லண்டன் ஏர்போர்ட்ல 500 பவுண்ட்ஸ் கொடுத்து வாங்கின சூட் கேஸ தரையில போட்டு கிக் பாக்ஸிங் பண்ணிட்டு வர. அடியில வீல் இருக்குது, பாக்கல நீ?
நான் பார்க்கல சார்.
என்ன பாக்கல? ஆமா, இதே என் தலையில தூக்கி வச்சுட்டு இருக்க.
கைப்பிடி இல்லைங்களே.
கைப்புடி இல்லையா? இந்த நீட்டிட்டு இருக்க முன்னாடி எதனா கால் புடியா? சென்ஸ் இல்லாம பேசுறியே. ஆமா, வாட்ஸ் your name?
குப்பங்க.
Coupon.
இல்ல இல்ல, குப்பம் குப்பை.
குப்பை, குப்பை தொட்டி, டஸ்ட். கரெக்ட். அது மண்ணாங்கட்டி, இது குப்பை. Correct family.
பாது நிறுத்துப்பா. நான் அப்பாவில இருந்து பாத்துட்டு இருக்கேன். நடு வீட்டுல வந்து உக்காந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கேன், தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன். இவனை பார்த்து குப்பை வேலைக்காரன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இவனை யாரு நினைச்ச?
யாரு?
இந்த வீட்டு மாப்பிள்ளை.
மாப்பிளை, சன் இன் லா. My God, இந்த ஊர்ல வேலைக்காரன் எல்லாம் மாப்பிள்ளைய வச்சுக்குவீங்களா நீங்க? Don't laugh.
Sorry, boss.
இதுல who is Pooja and who is Teja?
நான் Pooja, she is Teja.
You போன்ல ஃபாதர் சொன்னாரே, அந்த விஐபி நீங்க தானே?
Yes, the same gentleman. Come on darlings, come see what I have brought for you all. <laughs> See, குரங்கு யூரின்ல செய்த foreign scent. You want one more piece?
No, thanks.
<laughs> You take it. இது உனக்கு பிடிக்கலனா டாக் யூரின் சென்ட் இருக்கு, அப்புறமா தரேன்.
சரிங்க.
Bye bye. This is my gift to you. இது உள்ள மாடர்ன் Dresses இருக்கு, ரெண்டு பேரும் எடுத்துக்கங்க. அது உங்க ஃபாதர் மண்ணங்கட்டி கொடுத்தது, அதுவும் மாடர்ன் Dresses தான், எடுத்துக்கங்க. ஓ, I'm sorry, உங்களுக்கு எதுவுமே எடுத்துன்னு வரலையே. It's all right. அவங்க ரெண்டு பேர் ஃப்ராக்கையும் ஜாயின் பண்ணி தச்சு ஒரே ஃப்ராக்கா போட்டுக்கிறீங்களா?
என்ன சொன்ன?
அது யாரு? Extra figure.
இவ எங்களோட எங்க சிஸ்டர் லக்ஷ்மி.
ஓ, இந்த மூணாவது பொண்ணு காலேஜ் போகுது.
எஸ்
My God, என்ன இது வில்லேஜ் பொண்ணு மாதிரி மாடர்ன் Dress போடாம காலேஜ் கேர்ள்ஸ்க்கே இது ஒரு இன்சல்ட்டா நான் ஃபீல் பண்றேன். It's all right, வருத்தப்படாத. உள்ளுக்குள்ள ஒரு ஸ்விம் சூட் இருக்கு, அதை வேணா ட்ரை பண்ணி பாரு. ஓகே, என்னோட ரூம் எங்க இருக்கு மேன்?
மேல
டாப்ல, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஓகே, அதுல அட்டாச்ட் பாத்ரூம் தானே?
ஆ இருக்கு.
வெஸ்டர்ன் டைப் தானே?
எஸ்.
ஏன்னா இந்த குந்திங்கன்னு போற ஃபேஷன் தெரியாது. ஏய் போர்ட்டர், எல்லாத்தையும் மேல கொண்டு வா.
சரிங்க.
ஓய், எடுத்துட்டு வா.
இத முதல்ல கொண்டு வாங்க.
சரி.
என்ன நீ எதுக்காக கப்பல் கவுந்த மாதிரி மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருக்க? உட்காரு, எல்லாம் நடக்கும் போதுதான் நடக்கும்.
என்ன பூஜா, எவ்வளவுதான் சோசியலா வளர்ந்தாலும் அதுக்காக ஒரு தோட்டக்காரனுக்கு மாடர்ன் Dress போட்டு கொண்டாந்து பக்கத்துல உட்கார வைக்கிற நீ.
ஐயோ, இது எங்க அண்ணங்க.
My God, sorry மச்சான்.
ஏமா என்ன மச்சாங்கிறான்? யாருமே?
இவர அப்பா லண்டன்.
சரி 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 சரி, கை ரெண்டையும் சுரண்டும் போதே தெரியுது இவன் யாருன்னு.
போங்கண்ணா.
மச்சான், உனக்கு ஏதாவது பேர் வச்சிருக்காங்களா?
பூஜா என்ன கேள்வி கேட்கிறான் பாத்தியா? எனக்கு பேர் வச்சிருக்காங்களான்னு கேட்கிறான்.
ஐயோ, அவர் பேர் வெள்ளையன்.
வெள்ளையனா? பவர் கட்டான பாத்ரூம் மாதிரி இருட்டா இருக்கிறான், இவனுக்கு போய் வெள்ளையன்னு பேரா? என்ன உங்க அப்பா எல்லாமே உல்டாவா வைக்கிறான்?
ஐயோ, அதானே அவர் பிரச்சனையே.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை மச்சான்?
அவர் கேட்காதுங்க, அவர் சொல்ல ஆரம்பிச்சாருன்னா ஒரு மணி நேரம் ஆகும்.
1 ஹவரா? சாரி, அதுக்கெல்லாம் எனக்கு இப்ப டைம் இல்ல. இன்னொரு நாள் அப்பாயின்மெண்ட் தரேன், அன்னைக்கு உன் பிரச்சனையை சொல்லு. என்ன இது ட்ரெஸ் போட்டுருக்க? இதை விட கவர்ச்சியான ட்ரெஸ் போட்டு வா, மிட் நைட் பார்ட்டி ஸ்டார்ட் ஆக போகுது. Boy, stop the music. What is that noise? Oh, you. <laughs> I am sorry. உன்னை இந்த ஈவினிங் கேம்ப் ஃபயர் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ண மறந்துட்டேன்ல. It's all right. அப்படியே என் கூட ஒரு பெல்லி டான்ஸ் ஆடுறியா நீ? ஒரே ஒரு
அட பாவி, எங்க அம்மா வாட்டர்ல வச்சிருக்கானே தொலைஞ்சாங்க.
என்னது, நான் டான்ஸ் ஆடணுமா?
யா, ஏன் டான்ஸ் ஆட தெரியாதா?
எஸ்கேப்!
என்னம்மா இது? ஏமா இவர் அடிக்கிற?
மூடி வாய.
ஏமா, உனக்கு அறிவில்ல? அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட், அவரை போய் அடிக்கிறியே.
கெஸ்டா? இது என்ன வீடா இல்ல கிளப்பா? ராத்திரி 12 மணிக்கு தீய கொளுத்தி ஆடிட்டு இருக்கீங்களே, போகடி உள்ள.
ஏய் ஏய், ஸ்டாப் it.
போகடி
ஏன் இப்படி ரவுடிசம் பண்ற? உனக்கு டான்ஸ் தெரியல விட்டுரு. அவங்க செக்ஸியா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, அதை வந்து தடுக்கிற. நல்லா இல்ல.
போட வெளியே.
என்ன பார்த்தா போடாங்கற. நான் யார் தெரியுமா? என் ரேஞ்ச் தெரியுமா உனக்கு? London return. உன் ஹஸ்பண்ட் ரெட் பிரிக்க வச்சு உன்னை நான் அப்புறமா டீல் பண்ணிக்கிறேன். இரு, உன்னை வச்சுக்கிறேன் நானு.
என்னடா சொன்ன?
தமிழ் எப்படி பேசினாலும் தப்பான மீனிங் வருதுடா. ஏய் கூப்பன் சர்வெண்ட், பாத்துக்கிட்டு இருக்கிறியே, ஒரு பொம்பளை போட்டு அடிக்கிறாளே, கேட்க கூடாதா நீ?
அத்தா என்ன அத்தை அத்தை நான் சொல்றேன்.
ஏய் போடா, இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது.
Police police.
போடா.
I am a lonely man. அது சரக்கு டூப்ளிகேட் மாதிரி தெரியுதாடா, தலைவலிக்குதே.
சார் சார், உங்க வருங்கால மாமனாரு.
யார் அது? யாரா அது? என்ன வருங்கால் ட்ரங்கால்ங்கிற வெக்கமா இல்ல உனக்கு? யார் நீ? எதுக்காக வந்த?
என்ன சார் உங்க வருங்கால மாமனாரு என்ன போய் இப்படி கேக்குறீங்களே?
மாமனா? அத நான் சொல்லணுயா? உன் ஒய்ஃப் என்ன இன்சல்ட் பண்ணா, அதான் சொந்த கெஸ்ட் ஹவுஸ்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். டிஸ்டர்ப் பண்ணாத போ.
சார் நான் தான் ஃபாரின் ரிட்டனே, மொண்டாட்டி பட்டிக்காடு சார்.
பட்டிக்காடு எருவு மேய்ச்சல ஏன் மேன் ஒய்ஃப் ஆக்குறேன்?
எருமை மேய்ச்சிட்டு இருந்தவன் சார். அந்த காலத்துல அவ தான் கிடைச்சா சார்.
ம் ம் அதெல்லாம் வரமாட்டேன், போயா.
சாணி வர்களும் சந்தனவாசம் தெரியுமா? வாங்க சார் வீட்டுக்கு போலாம். வரமாட்டீங்களா?
வரமாட்டேன், மாட்டேன்னா மாட்டேன்.
வரமாட்டீங்களா? ஓகே
ஆ யோ, என்ன ஆச்சு? வாட்டருக்குள்ள ஜாக்கிங் பண்ற, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் வாட்டர் கெடுக்கிற?
மாப்பிள, உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறது எங்க பொண்ணுங்க, அதுக்கு ஏதாவது இன்சல்ட் பண்ணுச்சா?
ம் அந்த பொண்ணுங்க நல்லா சூப்பர் கம்பெனி தான் கொடுத்தாளுங்க.
அப்புறம் என்ன, வாங்க வீட்டுக்கு போலாம்.
இருந்தாலும் நான் வர விரும்பல, போயா.
மாப்பிள, ஃபாரின் மாப்பிளைக்கு பொண்ணை கொடுக்க போறேன்னு ஊர் பூரா சொல்லிட்டேன். இந்த கல்யாணம் நடக்கலைன்னு வைங்க, நான் தற்கொலை தான் பண்ணிக்கணும்.
பண்ணிக்கோ, நான் மலர் வளையம் அனுப்புறேன்.
இதுக்காக நான் இன்னொரு கிணறு தேட முடியுமா?
அப்படின்னா யோ யோ யோ, என்ன மேன் ஓவர் சென்டிமெண்ட்ல என் ஹார்ட்டை டச் பண்ணிட்டியே.
இதையே யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்க ஓகே சொல்ற வரைக்கும் ஒவ்வொரு ஆர்கனும் டச் பண்ணுவேன்.
என் பேரண்ட்ஸ், கூட பிறந்தவங்க, எக்ஸ் லவர்ஸ் யாருமே இந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ் மேல காட்டினது இல்ல. நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் உன் வீட்டுக்கு வர்றேன். ஒரு லார்ஜ் வேணா விட்டுக்கிறியா?
வேணாம், மாப்பிள்ளை முன்னாடி எப்படி குடிக்கிறது?
ஏன் வேண்டாங்கிற? அடடா, மறுபடியும் அதே இடத்த சென்டிமெண்டல டச் பண்ணிட்டேன். சரி வா, வீட்டுக்கு போலாம்.
Okay.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. அட நிப்பாட்டியா? காலங்காலமாக திருமணம் ஆகாமல் வீட்டிலே அடைந்து மனம் உடைந்து கிடக்கும் கன்னிமார்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி. ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கம் கேட்காமல், சல்லி காசு வரதட்சணை எதிர்பார்க்காமல், அந்த பெண்ணுக்கு நானே நகையும் போட்டு நட்டும் போட்டு வாழ்நாள் முழுவதும் கண்கலங்காமல் காப்பாற்றுவேன் என்பதை இங்கே உங்கள் மத்தியிலே உறுதி கூறுகிறேன். நோட்டீஸை படித்துவிட்டு விருப்பமுள்ள தாய்மார்கள் என் விலாசத்துக்கு கடிதம் போடவும். குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்களாக இருக்க வேண்டும். இந்த காதல் கசமுசா லொட்டு லொசுக்கு என்று வில்லங்கம் இல்லாத பெண்களாகவும் இருக்க வேண்டும். இந்த அரிய வாய்ப்பு இந்த அனுபவம் வண்டியா? பெரியோர்களே, இந்த நவீன சுயவரத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் பேராதரவு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சரி போட்டா சார், உங்களையும் தான். உங்க வீட்டுல பொண்ணு இருக்குல்ல, உங்க அக்கா தங்கச்சியா இருந்தாலும் பரவாயில்ல, மறந்துடாம ஞாயிற்றுக்கிழமை கூட்டி வந்துருங்க.
ஆ, கொஞ்சம் கீழே இறங்கி வாப்பா.
என்ன ஏ எதுக்கு அப்படியா?
இல்ல, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
பேசாம ஏன்டா பேசலாம்ல? இந்த மைக்க பிடிச்சுக்க, நான் வந்துடுறேன்.
என்ன சார் என்ன பேசணும்? ஏன் சார் அடிக்கிறீங்க?
உன்னை தாண்டா தேடிட்டு இருக்கிறேன்.
எதுக்கு
சுயவரன்ற பேர்ல எத்தனை பொண்ணுங்களை வெளிநாட்டுக்கு கடத்தி இருக்கிற, அவங்களோட மொத்த லிஸ்டும் எனக்கு வந்தாகணும்.
சார்? நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல சார். அம்மா சார் சார் சார், நான் கல்யாணம் பண்றதுக்கா சார் பொண்ணு என்ன அடிக்காதீங்க சார்.
பொய்யாவே ஒண்ணும் தெரியாதா?
சார் நான் பணக்கார விட்டு போய் சார். சார் என் கூட வந்த அந்த பையனை கூட கேட்டு பாருங்க சார். சார் சார் அடிக்காதீங்க சார்.
உன்னுடைய பிரச்சனை என்னன்னு பூஜா என்கிட்ட சொல்லிட்டாடா. கருப்பா இருக்கிறதெல்லாம் ஒரு காம்ப்ளெக்ஸா?
அப்பா அது மட்டும் இல்லப்பா, பிளாக்கா இருக்கிறனால ஒருத்தி கூட நாட்டுல என்னை கண்டுக்கிற மாட்டேங்கிறாளுங்க தெரியுமா உனக்கு?
இந்த நாட்டு மக்களுடைய கலரே பிளாக் தான். அதை போய் அவங்க வெறுக்கிறாங்களா? நீ ஒன்னும் கவலைப்படாத. இன்னும் 1 வீக் டைம்ல உன்னை ஆப்பிள் கலரா நான் மாத்தி காட்டுறேன்.
என்ன சொல்ற?
பாத்தியா, ஃபாரின்ல இருந்து உனக்கா ஒரு கிரீம் வரவழைச்சிருக்கிறேன். இப்பதான் பூஜாட்ட சொல்லி பார்சல் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
ஃபாரின்ல இருந்தா
பச்சை கலர் பாத்தியா?
பச்சையா தான் இருக்கு.
மோந்து பாரு.
ஏப்பா என்ன நசுக்கி பார்த்தா நைசா இருக்கு, மோந்து பார்த்தா நாறுது.
ஃபாரின் கிரீம்னா அப்படிதான் இருக்கும்.
ஆமா, இது எதுல தயார் பண்றது?
பனிக்கரடி பாடியில இருந்து வர்றது.
பனிக்கரடி பாடியில இருந்தா அப்படின்னா பிளட்ல தயார் பண்றதா?
பிளட் இல்ல, நீ யூஸ் பண்ண அப்புறம் சொல்றேன்.
எதுல தயார் பண்றதுன்னு சொல்ல, அப்பதான் நான் யூஸ் பண்ணுவேன்.
இது பனிக்கரடியுடைய சாணி.
சாணியா? அப்படின்னா ஆயா?
ஆயின்னு சொல்லி கேவலமா பேசாத பாய். குடு, ஏட்ட குடு. 1500 பவுண்ட் தெரியுமா?
இருப்பா இருப்பா, இல்லப்பா இல்லப்பா இல்லப்பா, எப்படி சாப்பிடுறது, எத்தனை வேளை சாப்பிடுறதுன்னு சொல்லு, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சயின்டிஸ்ட்லாம் அலையறாங்க இருக்காங்க. சாப்பிடுறதா? சாணி சாப்பிடுற பார்ட்டியா நீ? இது பாடி ஃபுல்லா அப்ளை பண்றதையா? துணியெல்லாம் அவுத்துட்டு.
துணியெல்லாம் அவுத்துட்டா அப்படின்னா நேக் அவுட்டாவா?
கரெக்ட். அந்த மாதிரி பாடி ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு போய் 3 பாத் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்விமிங் பூல்ல வந்து விழணும். இப்படி 1 வீக்ஸ் கண்டினியூஸா பண்ணேன்னு வச்சுக்கயேன், ஆப்பிள் மாதிரி ஆயிடுவ நீ.
மாப்ள நீ என் தெய்வம்டா, நீ என் தெய்வம்டா.
It's alright, பரவாயில்ல.
கொஞ்சம் வர்றேன், கொஞ்சம் வர்றேன்.
என்ன பண்ற நீ? என்ன பண்ற நீ?
இல்ல நான் இப்பயே பூரா அவுத்துறேன், நீ கையோட இருந்து தடவிட்டு போயிரு.
அடா பாவி, நீ காட்டுற ஃப்ரீ ஷோவை நானும் உட்கார்ந்து பார்க்கணுமா? வேணாண்டா, கொடூர குரங்கு படம் பார்த்த மாதிரி இருக்கும்டா.
சும்மா மாப்ள, டேய் கொஞ்சம் இருடா. சரி போறது போற, என் தங்கச்சி யாரும் வந்துடாம அந்த கதவை சாத்திட்டு போ. பூரா அவுத்துற
Don't worry, light off பண்ணிட்டா இருட்டுல நீ இருக்கிறதே தெரியாது.
அப்படின்னா எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிரு. கலர் வந்துருச்சு நாளைக்கு. பிள்ளையாரப்பா, இன்னைக்காவது என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணா கட்டப்பா. அப்பா அப்பா.
ஸ்டாப் it, ஒன்னும் கவலைப்படாத, சக்சஸ் தான். Follow me.
எங்கடா குட்டி போற? டேய், ஏற்கனவே எதையும் ரெடி பண்ணி வச்சுட்டானா?
ஆமா, ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன். அங்க பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறா, பாத்துக்கிட்டே வாயேன். உன் மனசுல இருக்கிற தேவதை அதோ அங்க நிக்கிறா பாரு, பாத்தியா?
Stop stop. Wow, ஆஹா ஆஹா, வாவ்.
Excuse me, Miss World 2000 நீங்க தானே?
I don't know, <laughs> but I like your judgment. Hey, what a new color! <laughs> ரொம்ப வித்தியாசமா இருக்கு. Something different. உங்க ஊர் கட்சி கொடிங்க மாதிரியே. <laughs> I like this color combination. <laughs> Hey, what a fantastic reaction! Peculiar இருக்கு. தொட்டாச்சி நீங்க செடி மாதிரி வித்தியாசமா இருக்குது. எனக்கு உங்க கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. என் கூட கொஞ்சம் வர முடியுமா?
ஓ எக்ஸ்கியூஸ் மேடம், என்கிட்ட கார் இருக்கு, அதுல போயிடலாமா?
Yes.
கோர் கோர்.
Okay.
வாங்க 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 வாங்க. டேய் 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 ராஸ்கல் மடையா பிளட்டி ஃபூல், என்னடா மயக்கிறீங்க?
No.
உலகலைக்கு வர்றாங்க பண்ணியா மயக்கிறீங்க, உங்களை எல்லாம் புடிச்சு உள்ள பண்ணும்டா.
No, no, அப்படியெல்லாம் அவங்கள திட்டக்கூடாது, தப்பு.
ஏன் அப்படியா மேடம்?
அது அவங்க தொழில்.
சாரி மேடம், நீங்க வாங்க, நீங்க வந்து உட்காருங்க.
Hey, who's this boy?
My assistant.
Hi.
நீங்க பின்னால என் பக்கத்துல உட்காருங்க. வாங்க.
No, ஏன் அழுவுற? Why are you weeping?
இல்ல மேடம், உங்களை எல்லாம் பார்ப்பேன், பக்கத்துல உட்காருவேன், இப்படி தொட்டு தொட்டு பேசணும்னு நினைச்சு கூட பார்க்கல, அதுதான் அழுகழுகையா வருது.
No, no. Okay.
நீங்க போங்க, நீங்க போங்க, பரவாயில்ல, நீங்க போங்க, நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
பரவாயில்ல சார், நானே சர்வ் பண்றேன்.
Oh, I'm sorry. இந்த மாதிரி சாலிட் ஃபுட் எல்லாம் நான் சாப்பிடுறது இல்லை.
அச்சோ,
ஒன்லி லிக்விட் தான். நீங்களும் லிக்விட் ஃபுட் தான் சாப்பிடணும்.
ஐயோ, சாப்பிடுறேன்னு சொல்ல வரலங்க, பூரா வேஸ்ட் ஆயிருமேன்னு சொல்ல வந்தேன்.
ஓ, நீங்க அப்படியே சொல்றீங்களா? இதெல்லாம் ஒண்ணு வேஸ்ட் ஆகாது. ஜெய் பாயா, இதெல்லாம் நீ மூட்டையா கட்டி வீட்டுக்கு கொண்டு போயிடு. உனக்கு இன்னும் பத்தலன்னா தேவையானதெல்லாம் வாங்கி வாங்கி பார்சல் பண்ணிக்கோ.
ஆமாப்பா, இப்போதைக்கு ஹோட்டல் என்னென்ன இருக்கோ அதை பூரா பேக்கப் பண்ணி கொண்டு போயிரு. ஓகே, கூல் ட்ரிங்க் சாப்பிடுங்க.
You
இல்ல வேணாம். சரி. போதும்.
ஏய் ரெட் பிரிக், எரும மாடு சாணியிலிருந்து யூரியா தயாரிக்கிற மாதிரி ஒரு ஃபேக்டரி ஸ்டார்ட் பண்ண போறேன். நல்ல ப்ராஃபிட் வரும். என்ன சொல்ற மேன்?
நாருமே மாப்ள.
வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கான்.
வாங்க வாங்க,
உட்காருங்க உட்காருங்க. ஏன் இவ்வளவு லேட்டு? உட்காருங்க.
உட்காரு.
யார் இது XXL?
நான் சொல்லல, ரமேஷ், ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயி.
இவர் வந்து லண்டன் ரிட்டர்னு, மூத்த மாப்பிள்ளையாக போறாரு. பேர் வந்து சந்தோஷ். வந்து மாப்பிள்ளை 1000 தான் இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக போறீங்க. சகலபாடி ரெண்டு பேரும் கை கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். கொடுத்துக்கலாம் ப்ளீஸ். வாங்க வாங்க வாங்க
அந்த கை கொடுங்க.
Okay, very
கொடு.
வாங்க வாங்க சொல்றேன்.
glad to meet you.
Bullshit. நான் என்னுடைய ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலா இல்லாதவங்க கூட கை குலுக்க மாட்டேன்றது உனக்கு தெரியும்ல மேன்?
ப்ளீஸ்.
தெரியும்ல உனக்கு?
இங்க பாருங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்ன?
10 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கேஸ்ல இருக்கு. அது மட்டும் ஜெயிச்சாருன்னா அவர் உங்களோட பெரிய ஆளு, தெரிஞ்சுங்க. சில பேர் வெளிநாடு வரணும் வராங்க. அங்க போய் கக்கூஸ் கவுறது, தெருப்பு இருக்கிறது, சாக்கடை அள்ளுறது, ஒட்டகம் மேய்க்கிறது, இருக்கிற சேக்கர்களை மசாஜ் பண்ணி விடுறது, இப்படி எல்லாம் உனக்கு போய் வேலை செஞ்சு லட்ச லட்சமா சம்பாதிக்கிறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல.
ஏய் நான்சென்ஸ்.
சொந்த மண்ணில சம்பாதிக்கிறதா பெரிய விஷயம்.
ஏய் ஏய், யார் மேன் நீ?
கவலைப்படாதீங்க, அவர் கிடக்கிறாரு.
ஏய், பஸ் ஸ்டாண்ட்ல காதுல அழுக்கெடுக்கிற மாதிரி இருக்கிறான் இவன்.
அழுக்கு தான் எடுத்துருந்தாரு, இப்ப புரோக்கர் ஆயிட்டாரே.
அதுக்காக அவன் சொன்னா நீ சிரிப்பியா? இந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு சிரிக்கிற நீ?
இல்ல மாப்பிள்ளை, என்னுடைய ஃபாரின் பிளாஷ்பேக் நினைச்சு பார்த்தேன்.
ஓ பிளாஷ்பேக்லாம் எனக்கு எதுக்கு மேன்? இன்சல்ட், இன்சல்ட், mega insult.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை நீங்க?
யார் மேன் மாப்ள? யார் மாப்ள? கையடியா. முதல்ல சார்னு கூப்பிட பழகிக்கிறீமே.
சரி சார், ஏன் சார் இப்படி கோவப்படுறீங்க?
பின்ன கோவப்படாம என்ன பண்றது? ஒரு மிடில் கிளாஸ் சேர்ந்தவன் தான் உன் மாப்பிள்ளை நீ முடிவு பண்ணிட்டேன்னா அந்த நிமிஷத்துல இருந்தே ஸ்டேட்டஸ்ல ஏறிட்டு நீ கொஞ்சம் இறங்கிட்டு தெரிஞ்சுக்க.
ஐயோ மெல்ல பேசுங்க. 1000 தான் இருந்தாலும் மாப்பிள்ளை காதல் விழுந்து தப்பா நினைச்சிட்டானா?
யார் மாப்பிள்ளை?
ம்
அவன் உனக்கு மாப்பிள்ளையா? அவன் மாப்பிள்ளைனா பூஜாவுக்கு எவனாவது லோக்கல் கவர்மெண்ட்ல மாச சம்பளம் வாங்குற எவனாவது மாப்பிள்ளையா முடிவு பண்ணு, அவனுடைய கல்யாணம் பண்ணு. ஆனா அந்த கல்யாணத்துக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியா கூட நான் வரமாட்டேன். என் ரோபோ கையில ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்து அனுப்புறேன், வச்சுக்க போ.
அப்
அப்படியே லண்டன் பிளைட் எனக்கு ஒரு டிக்கெட் போடு போகணும்.
மாப்பிள்ளை என்னுடைய பிளான் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
என்ன பிளான்? Com plan.
அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ, இன்னொரு மாப்பிள்ளை என்ஆர்ஐ வந்துட்டான்னா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல.
நீ ஏதோ சொல்ல விரும்புற.
நீ எல்லாத்தையும் லேட்டா தான் புரிஞ்சுக்குவ.
என்ன மேன் கை நீட்டு பேசுற?
அட இல்லப்பா, அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள்ளை ஒரு சாதாரண யூடி சேர்ந்தன வையே, உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிருக்கலாம்ல. இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா? வாயா.
ஓகே, இருந்தாலும் அவன் மேட்டர்ல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
சரி வா பேசல வா.
வரமாட்டேன். அவன் என் கண்ணு முன்னாடியே 555 குடிக்கிறான், டின் பீர் அடிக்கிறான், கால் மேல கால் போடுறான். எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு.
மாப்பிள்ளை இதெல்லாம் வெறும் பந்தா. இன்னைக்கு சும்மா கடன் வாங்கி குடிப்பான். உங்களை மாதிரி டெய்லி காசு கொடுத்து 555 வாங்கி குடிக்க முடியுமா?
சத்தியமா என் லெவல் அவன் வர முடியாது.
அப்படியே அவன் மேல போறான் பாருங்க.
இருந்தாலும் அவன் மூஞ்ச பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி வாமிட்டிங் ஃபீலிங் வருது, ஸ்டொமக் அப்செட் ஆகுது, வயித்த கலக்குது. நான் பாத்ரூம் போகணும். எந்த மேட்டரா இருந்தாலும் எனக்கு அங்க இமெயில் அனுப்பு. வரட்டுமா? பாய்.
பாத்ரூமுக்கு இமெயில.